வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேக் ரெடியா சேனலில் பார்க்க போகிற சமையல் குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா முட்டை பணியாரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணியாரக்கல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பணியாரக்கல்லை வச்சுட்டோம். இப்போ மூணு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டோம். தேவையான அளவுக்கு தூளுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவுக்கு வரமிளகாய் பொடியை ஆட் பண்ணிக்கிறோம். இதோட வந்து நம்ம வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். சும்மா நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியாரக்கல் எல்லாத்துலேயும் நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம். இப்போ கல் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எக்கை வந்து இதில் வந்து ஃபில் பண்ணுறோம். இந்த பணியாரக்கல்லை ஃபில் பண்ணுறோம். இப்போது எல்லா கல்லையும் ஃபில் பண்ணிட்டோம். நமக்கு தேவையான பெப்பர் தூள் வந்து மேலே தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு தோசையாக கொடுக்குறத விட ஒரு பணியாரமாக கொடுத்துட்டோம்னா அது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அதே தெரியும் நல்லா அது வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ நாம் அதை திருப்பி போட்டுட்டோம். இப்போ முட்டை பணியாரம் ரெடி ஆயிருச்சு. எல்லாமே பாயிலாக நல்லா இதாயிருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை பணியாரம் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள இன்னும் சமையல் குறிப்பு தெரியணும்னா நம்ம கேக் ரேடியோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவு எங்கள் சேனலுக்கு எப்போ வேணும். நன்றி, வணக்கம்.